அனைவருக்கும் காலை வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தோலக்பூர் தொகுதி 2026இன் தேர்தல் அலப்பறைகள் தான் பார்க்க போறோம். அந்த தொகுதியில் நிற்கிற மாமன்னர் ராஜகுமார் பார்த்தீங்கன்னா வந்து என்ன என்ன மக்களிடம் பண்றாருன்னு சொல்லி வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவதாக, தோலக்பூர் மன்னன் பிரச்சாரத்தின் போது டீ கடையில் நின்று டீ ஆத்தினார். இது அங்கு சுற்றியுள்ள மக்கள் வேடிக்கையாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்தார்கள். 2, திடீர்னு காரில் சென்ற ராஜகுமாரர் திடீரென சாலையில் தேங்கியிருந்த குப்பைகளை அகற்றினார். இதை பார்த்து அங்குள்ள துப்புரவு பணியாளர்களும் மிகவும் ஆச்சரியமா பார்த்தார்கள், விசித்திரமானவர்களும் பார்த்தார்கள். இந்த செயலின் மூலம் தோலக்பூர் தொகுதி மக்களிடம் மிகப்பெரிய நம்பிக்கை வந்துள்ளது. தோலக்பூர் மன்னன் அவர் கோட்டைக்கு சென்றிருக்கும் போது இறங்கி ஒரு பாட்டிக்கு உதவி செய்தார். அது என்ன உதவின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோடு கிராஸ் பண்ணும்போது தத்தளித்த அந்த பாட்டியின் கையை பிடித்து ரோடை கிராஸ் பண்ண வைத்தார். இதன் மூலம் அந்த பாட்டி சொல்வது என்னவென்றால், என் ஓட்டு ராஜகுமார் மட்டுமே. தோலக்பூர் மன்னன் மார்னிங் சாப்பிடாதனால் அங்கு உள்ள ஒரு சிறிய தள்ளுவண்டி கடையில் சாப்பாடு சாப்பிட்டார். அண்ட் அதுக்கு மறக்காம காசும் கொடுத்தார். இது அங்குள்ள சுற்றிய மக்கள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி உள்ளது. இன்னும் தேர்தலுக்கு கொஞ்ச நாளே இருப்பதால் இனி வரும் அப்டேட்களை மறக்காமல் நீங்க பார்க்க வேண்டும். அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.